வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் மல்லூர் ELFS PUBLIC பள்ளியில் நடைபெற்ற ஒரு சிறப்பு நிகழ்வில் டார்வின் அறிவியல் மன்றம் சார்பில் விண்வெளி மற்றும் ஆராய்ச்சி மேம்பாடு குறித்த விஞ்ஞானி ஆர் ஆர் இளங்கோவன் சிறப்புரை வழங்கினார். இவர் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் ஐஎஸ்ஆர்ஓ உடன் இணைந்து செய்த பணிகள் குறித்து பகிர்ந்து ELFS PUBLIC மாணவர்களுக்கு விண்வெளி அறிவியல் குறித்த விரிவான தகவல்களை வழங்கினார். கருத்தரங்குக்கு பிறகு நடத்தப்பட்டது. இதில் ELFS பள்ளி மாணவர்கள் ஒளி விளக்கிகள் மற்றும் விண்வெளி ஆராய்ச்சியின் பங்கு பற்றிய ஆழமான புரிதலை பெற்றனர். பின் ELFS பள்ளி மாணவர்கள் அவரிடம் கேள்விகளை எழுப்பி சந்தேகங்களை தீர்த்து கொண்டனர். பிறகு ELFS PUBLIC மாணவர்களுக்கு டெலஸ்கோப் மூலம் சூரியனை காணும் அரிய வாய்ப்பு கிடைத்தது. நிகழ்வு முடிவில் ELFS PUBLIC மாணவர்கள் டெலஸ்கோப் மூலம் கிரகங்களின் அணிவகுப்பை கண்டுகளித்தனர். இந்த அபூர்வமான காட்சியை காண ELFS PUBLIC பள்ளி நிர்வாகம் சிறந்த வசதிகளை ஏற்பாடு செய்தது. நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த அபூர்வமான காட்சியை மகிழ்ச்சியுடன் ரசித்தனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தூரவி நிலாய் நிகழ்வில் கலந்து கொண்டு கிரகங்களின் அணிவகுப்பை காணும் அனுபவத்தை மகிழ்ச்சியுடன் அனுபவித்தனர். இந்த நிகழ்வு ELFS PUBLIC மாணவர்களின் அறிவியல் ஆர்வத்தையும் எதிர்கால ஆராய்ச்சியாளர்களாக வளர நினைக்கும் நோக்கத்தையும் உறுதிப்படுத்தியது. இந்நிகழ்வில் பள்ளியின் நிறுவனர் சிவலிங்கம், தாளாளர் வசந்தகுமாரி, தலைவர் எம் எஸ் பழனிவேலு, முதல்வர் அனுசுயா வைத்தியலிங்கம் அவர்களும் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர்.